அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நாளைய தினம் வியாழக்கிழமை ஜனவரி 11ஆம் நாள் என்பது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இன்ஷா அல்லாஹ் மாற வேண்டும் என்று நாம் அனைவரும் பிரார்த்திக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நாளைய தினம்தான், இந்த ஜனவரி 11ஆம் நாள்தான் உலக நீதிமன்றத்தில் இஸ்ரேலின் மீது தொடரப்பட்டிருக்கக்கூடிய இன அழிப்பு வழக்கு, போர்க்குற்ற வழக்கு விசாரணைக்கு வருகிறது. விசாரணைக்கு வருகின்ற முதல் நாள் ஜனவரி 11. சவுத் ஆப்பிரிக்க அரசால் தொடரப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கு வலிமையான ஒரு வழக்காக, இஸ்ரேலை தண்டிக்கக்கூடிய ஒரு வழக்காக, இஸ்ரேலிய தலைவர்களை சிறை கம்பிகளுக்கு பின்னால் அனுப்புவதற்குரிய எல்லா தகுதியும் உள்ள ஒரு வழக்காக இருக்கிறது. 80 பக்க ஆவணங்களோடு சவுத் ஆப்பிரிக்க அரசு இந்த வழக்கை தொடுத்திருக்கிறது. உலகின் சிறந்த வழக்கறிஞர்களை கொண்டு வாதாடுவதற்கு சவுத் ஆப்பிரிக்கா தயாராகி கொண்டிருக்கிறது. வரலாற்றில் முதல் முறையாக 75 ஆண்டுகளாக இன அழிப்பை இஸ்ரேல் செய்து வந்தாலும் இதுபோன்ற வழக்குகளிலிருந்து தொடர்ந்து தப்பித்தே வந்தது. வரலாற்றில் முதல் முறையாக இன அழிப்பு வழக்கை இஸ்ரேல் சந்திக்கிறது. அதனால இஸ்ரேல் அரசியல்வாதிகளுக்கும் இஸ்ரேல் இராணுவ தலைவர்களுக்கும் இடையே கூட ஒரு சிறிய அச்சம் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் நாம் தண்டிக்கப்பட்டு விடுவோமோ, இந்த வழக்கில் நாம் சிறை கம்பிகளுக்குள் தள்ளப்பட்டு விடுவோமோ என்று அவர்கள் முதல் முறையாக அஞ்ச ஆரம்பித்திருப்பதாக செய்திகள் வருகிறது. காசாவினுடைய மக்களை குழந்தைகள் என்று பாராமல், பெண்கள் என்று பாராமல், முதியவர்கள் என்று பாராமல் கொன்றவர்கள், காசாவினுடைய வீடுகளை, அந்த அப்பாவி மக்கள் தங்கியிருந்த வீடுகளை ஈவிரக்கம் இல்லாமல் இடித்தவர்கள், அது மாதிரி அந்த வீட்டிலிருந்த பொருளாதாரத்தை எல்லாம் திருடியவர்கள், அந்த மக்கள் வைத்திருந்த நகை பணங்களை எல்லாம் கொள்ளையடித்தவர்கள். இப்படி ஒரு ஒரிஜினல் திருடன் எப்படி இருப்பானோ, ஒரு ஒரிஜினல் வழிப்பறி செய்யக்கூடியவன் எப்படி இருப்பானோ, அதுபோன்று திருடி இருக்கக்கூடிய, அதுபோன்று வழிப்பறி செய்திருக்கக்கூடிய, அதுபோன்று கொள்ளையடித்திருக்கக்கூடிய, கொலை செய்திருக்கக்கூடிய இந்த கொடியவர்களுக்கு எதிராக இந்த தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கு சவுத் ஆப்பிரிக்காவால் மட்டும் தொடுக்கப்படவில்லை. சவுத் ஆப்பிரிக்கா இந்த இன அழிப்பினுடைய அந்த துயரத்தினுடைய கொடுமையை நன்கு அறிந்த ஒரு தேசம், அப்படிதானே? அந்த தேசத்தில் உண்டான கருப்பின மக்கள் தொடர்ந்து ஒடுக்கப்பட்டு வந்ததுனால, தொடர்ந்து அழிக்கப்பட்டு வந்ததுனால அந்த இன அழிப்பையும் அந்த இன ஒடுக்குமுறையையும் எதிர்த்து போராடி நீண்டகால சிறைவாசத்திற்கு பிறகு நெல்சன் மண்டேலா அந்த மக்களுக்கு அந்த விடுதலையை, சுதந்திரத்தை பெற்று கொடுத்தாரு. அப்ப அந்த மக்கள் அந்த இன அழிப்பினுடைய கொடுமை, துயரம் என்ன என்பதை அறிந்திருந்ததுனால, அப்படி அறிந்திருக்கக்கூடிய கருப்பினத்தில் உள்ளவரே தற்போதங்க தலைவராக, அதிபராக இருப்பதனால அந்த துயரத்தினுடைய அந்த கொடுமையை உணர்ந்து கொண்டு அவர்கள் பொறுப்போடு இந்த வழக்கை என்ன செஞ்சிருக்காங்க, வந்து தொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் சவுத் ஆப்பிரிக்கா இந்த வழக்கை தொடுத்து விட்ட பிறகு தற்போது அந்த வழக்கோடு துருக்கி இணைந்திருக்கிறது, கத்தர், ஓமன் இணைந்து ஒரு வழக்கை தொடுத்திருக்கிறது. அது மாதிரி பிரான்சிலிருந்து உள்ள ஒரு முக்கியமான 300க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இணைந்து ஒரு வழக்கை தொடுத்திருக்கிறார்கள். அது மாதிரி சிலி நாட்டில் உள்ள 100 வழக்கறிஞர்கள் இணைந்து ஒரு வழக்கை தொடுத்திருக்கிறார்கள். இப்படி அந்த உலக நீதிமன்றத்திலே, நெதர்லாந்தினுடைய ஹேக்கில் இருக்கக்கூடிய அந்த உலக நீதிமன்றத்திலே இஸ்ரேலுக்கு எதிரான இன அழிப்பு வழக்குகள் ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுத்து நின்று கொண்டிருக்கிறது. இதனால தான் இஸ்ரேல் தற்போது மிகப்பெரிய ஒரு அச்சத்திலும் இருந்து கொண்டிருக்கிறது. வரலாற்றில் முதல் முறையாக இந்த சந்திக்கக்கூடிய இந்த வழக்கு வலிமை வாய்ந்த வழக்காகவும் இருக்கிறது. அந்த வழக்கு இந்த சில பேர் சிலலாம் நினைக்கலாம், என்ன போய் என்ன ஆக போகுது, போன உயிர் வரவா போகுதுன்னு நினைக்கலாம். ஆனா உயிர்கள் போய்விட்டாலும் கூட, நாம் இழப்புகளை சந்தித்து விட்டாலும் கூட, அந்த இழப்புகளுக்குரிய பரிகாரங்களை, தண்டனைகளை இறைவன் கொடுப்பான் என்றிருந்தாலும், நாம் வாழுகின்ற உலகத்திலேயே அதை பெற முடியும் என்றால் அதற்குரிய எல்லா முயற்சிகளையும் நம்ம என்ன செய்யணும், மேற்கொள்ளணும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, பில்கிஸ் பானுடைய வழக்கு தற்போது இது ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. யார் இந்த பில்கிஸ் பானு? குஜராத்ல என்ன செய்யப்பட்டாங்க, அதாவது மானபங்கப்படுத்தப்பட்டவங்க. அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த 7 உறுப்பினர்கள் அவங்க கண் முன்னாலே என்ன செய்யப்பட்டாங்க, கொலை செய்யப்பட்டாங்க. இந்த வழக்குல 20 ஆண்டுகளுக்கு பிறகு தொடர்ந்து அந்த சகோதரி போராடி இப்போ ஒரு சிறிய வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. அதாவது இருள் படர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய தேசத்துல அந்த நீதிமன்றத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த வெளிச்சம் ஒரு சிறிய ஒரு ஒளிக்கீற்றாக இருக்கிறது. அந்த சகோதரி சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னாக்கா, 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு நான் இப்போதுதான் முதல் முறையாக சிரிக்கிறேன். இந்த 2 ஆண்டுகள், கடந்த 2 ஆண்டுகளை மட்டும் நான் 20 வீடுகளை மாற்றி இருக்கிறேன் என்று என்ன செய்யறாங்க. 20 வீடுகள்னாக்கா எங்கேயும் இருக்க விடாம அச்சுறுத்தல்னால 20 இடங்கள் 20 தடவை வீடுகளை மாற்றி மாற்றி வாடகைக்கு செஞ்சுறாங்க, போய் இருந்திருக்கிறேன்னு சொல்றாங்க. இந்த தீர்ப்பு எனக்கு சற்று நிம்மதியையும் அமைதியையும் தருகிறதுன்னு சொல்றாங்க. ஆக அந்த இருட்டுக்குள்ள வருகின்ற ஒரு ஒளிக்கீற்றை போல சில நேரங்கள்ல பல இடங்களில் பாசிசங்கள் இருந்தாலும் கூட, பாசிசத்தின் ஆதிக்கத்தின் பிடியில் 10 ஆண்டுகளாக நம்முடைய தேசம் இருந்தாலும் கூட, அவ்வப்போது சில சில நல்ல தீர்ப்புகள், நல்ல இது வந்து இருட்டில் வரக்கூடிய ஒரு சிறிய வெளிச்சத்தை போல வந்து செல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வெளிச்சம்தான் சகோதரி பில்கிஸ் பானுடைய வழக்கில் வந்திருக்கிறது. அந்த நாட்டினுடைய இந்த பாசிசத்தின் பிடியில இந்திய தேசம் இருக்கிற வரையிலும் நீதிபதிகள் மீதெல்லாம் நம்ம நம்ப முடியாது. ஆனாலும் அங்கும் இங்குமாக ஒரு சில நல்லவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய பார்வைகள் இவைகள் போகின்ற பொழுது அவர்கள் நீதியை பற்றி யோசிப்பார்கள், எங்க நியாயம் இருக்கிறது என்பதை பற்றி யோசிப்பார்கள். அப்படிப்பட்டவர்களின் பார்வையில இந்த வழக்குகள் போகின்ற பொழுது ஒரு சமயம் செய்து நீதி கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக வேண்டி நாம் பிரார்த்திக்க வேண்டும். சொல்லுவோம் இல்லையா, அந்த 92க்கும் 96க்கும் இடைப்பட்ட காலத்துல போஸ்னிய போர் 4 வருஷம் நடந்த அந்த போஸ்னிய போர்ல இது பல்லாயிரக்கணக்கான முஸ்லீம்கள் இன அழிப்பு செய்யப்பட்டாங்க செர்பிய இராணுவத்தினால, செர்பிய அரசியல் தலைவர்களால. அன்னைக்கு கிட்டத்தட்ட இது ஒரு 7000 பேரை அழித்ததாக ஒரு வழக்குல அன்னைக்கு செர்பிய போஸ்னிய நாட்டினுடைய இராணுவ தளபதியாக இருந்த இந்த ராட்கோ மிலாடிச்சின்னு ஒருத்தன் இருந்தான். இவன் வந்து அன்னைக்கு ரொம்ப ஆடாத ஆட்டம் இல்லை, அவ்வளவு பெரிய ஆட்டம் போட்டு பல இடங்களிலே நடைபெற்ற அந்த இனப்படுகொலைகளுக்கு, முஸ்லிம்களுடைய இன அழிப்புக்கு காரணமாக இருந்தான். ஒரு கட்டத்துல போர் முடிவுக்கு வருகிறது. இந்த கொடியவனின் மீது சர்வதேச விசாரணை தொடங்குகிறது. இப்போ அந்த சர்வதேச விசாரணையில இவன் இன அழிப்புல ஈடுபட்டான் என்பது நிரூபணம் செய்யப்பட்டு அவனுக்கு 40 ஆண்டு காலம் இது சிறை தண்டனை விதிக்கப்பட்டது அந்த சர்வதேச விசாரணை அமைப்புகளால. அப்போ அவனுடைய கடைசி காலத்தை சிறை கம்பிகளுக்கு பின்னால் இழிந்தவராக, கேவலத்தை சந்தித்தவராக அந்த அந்த ராட்கோ இது சந்திச்சானா இல்லையா, வாழ்ந்த இழிந்த நிலையில இது வாழ்ந்து மடிஞ்சானா இல்லையா, அது மாதிரி இந்த நெத்தனியாகு சிறை கம்பிகளுக்கு பின்னால செல்வதற்குரிய வாய்ப்புகள், அது மாதிரி அவனுடைய போர் கவுன்சில் மெம்பர்கள், அவனுடைய இராணுவ தளபதிகள் எல்லாம் சிறை கம்பிகளை எண்ணுவதற்குரிய வாய்ப்பு இந்த வழக்கின் மூலம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலைகளை, அப்படிப்பட்ட ஒரு இழிவான நிலைகளை என் சமூகத்தை சேர்ந்த பச்சிளம் குழந்தைகளை கொன்று குவித்த கொடியவர்களுக்கு, என் சமூகத்தை சார்ந்த அப்பாவி பெண்களை கொன்று குவித்த கொடியவர்களுக்கு வழங்க வேண்டும். அதற்கு நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும்? நம்முடைய பங்காக பிரார்த்திக்க வேண்டும். இந்த வழக்கு நல்ல முறையில் நடந்து அந்த வழக்கில் இந்த குற்றவாளி, உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்படக்கூடிய நிலைமை உருவாக வேண்டும். இன்ஷா அல்லாஹ் உருவாகும் என்று நாம் நம்பிக்கை வைப்போம். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை தொடர்ந்து நாம் உங்களோடு செய்வோம். இன்ஷா அல்லாஹ் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பகிர்ந்து கொண்டிருப்போம். இவை பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். பெல் மற்றும் ஆல் பட்டன்களையும் அழுத்திக் கொள்ளுங்கள். இந்த பதிவுகளை உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.